நீங்கள் பலமுறை இதை செய்திகளில் கேட்டிருப்பீர்கள். இந்த பகுதியில் இத்தனை மில்லிமீட்டர் மழை பெய்தது, அந்த பகுதியில் இத்தனை மில்லிமீட்டர் மழை என்று. ஆனால் மழை எப்படி அளவிடப்படுகிறது? சர்க்கரை அல்லது அரிசியை கிலோகிராமில், எண்ணெய் அல்லது பால் லிட்டரில், வாழைப்பழம் டசனில், தூரம் கிலோமீட்டரில் என மற்ற விஷயங்களை எப்படி அளப்பது என்பது நமக்கு தெரியும். ஆனால் மழையை எப்படி அளவிடுவது? எங்கு மழை பெய்தாலும் அது பாய்ந்து பூமிக்குள் கசியும். ஆனால் மனிதன் மழையையும் அளக்க ஒரு சாதனத்தை கண்டுபிடித்திருக்கிறான். அது மழைமானி, ரெயின்காஜ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. மழைமானி ரெயின்காஜ் என்பது செங்குத்து மற்றும் குவிந்த பாத்திரம் ஆகும். இதில் மில்லிமீட்டர் மற்றும் சென்டிமீட்டர்களில் அளவுகள் குறிக்கப்பட்டிருக்கும். உண்மையில் மழையை அளவீடு செய்வது மிகவும் எளிது. நீங்களும் எளிதாக செய்யலாம் வீட்டிலேயே. பிறகு எதற்காக காத்திருக்கிறீர்கள்? புத்தகங்கள் அல்லது இணையத்தில் இதை பற்றி தேடுங்கள். உங்களை சுற்றியுள்ள பொருட்களை பயன்படுத்தி மழைமானி ரெயின்காஜை உருவாக்கவும். அதன் மூலம் மழை எவ்வாறு அளவிடப்படுகிறது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். மழை அளவீடுகளை வீடியோவாக எடுத்து எங்களுக்கு அனுப்புங்கள்.